ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் குரு இருக்கிறாங்க. இரண்டாம் இடம் அப்படின்னா பேச்சு. ஸோ யாரெல்லாம் பேச்சே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு வருமானங்கள் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ரெண்டாம் இடம். அங்கே கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக அமையுமானா கண்டிப்பாக அமையும். நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நம்மளுடைய எனி இன்லாஸ், அதாவது உறவினர்கள் விஷயம், உறவினர்களால் மகிழ்ச்சி, நன்மை, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லது யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் பெரிய லெவலில் செயலாக்கம் வரும். என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலைகள், இறைவன் அதுக்கு உங்களுக்கு துணை புரிவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது அஃபயர் இருக்குது அப்படின்னா உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அது மட்டும் இல்லை, நம்முடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க. எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் நிறையா இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நல்லாவே இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய லாபம் ஒரு இடத்துல நஷ்டமானால் கூட அல்லது லாக்கானால் கூட கையில் உங்கள் கையில் பணம், இன்னொரு பக்கம் லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே இந்த வாரம் ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க ஆசைப்படுறவங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் குறிப்பாக நரசிம்மரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.